இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்று என்னோடு இருந்தமைக்கு நன்றி. யோவான் பத்து பத்து சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான். இயேசு சொல்கிறார், நான் உங்களுக்கு ஆனந்த ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்பட்டு நிரம்பி வழியவும் வந்தேன். நீங்கள் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள உதவவே இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு நாங்கள் ஊழியம் செய்கிறோம். இன்னும் நிறைய அறிந்து இன்னும் ஆனந்தமாக நீங்கள் வாழ வேண்டும். நீங்கள் மற்றவர்களுக்கும் சாட்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். சிந்தனையை பற்றி இன்று பேசப் போகிறோம். சமீபத்தில் நீங்கள் எதை யோசித்தீர்கள்? உங்களுக்கு உதவக்கூடிய ஒன்றைத்தான் யோசித்துக் கொண்டு இருந்தீர்களா, அல்லது முன்னேற்றத்தை தடுப்பதை பற்றி யோசித்தீர்களா? சந்தோஷத்தை அதிகரிக்கும் காரியங்களை யோசிக்கலாம், அல்லது நம்மை கோபப்படுத்தும் துக்கப்படுத்தும் காரியங்களையும் நாம் யோசிக்கலாம். ஹாயோ கொலம்பஸில் நான் போதித்த இந்த செய்தியை நீங்கள் இப்போது கவனியுங்களே. இன்றைய செய்தியின் தலைப்பு, சமீபத்தில் எதை யோசித்தீர்கள்? சமீபத்தில் எதை பற்றி யோசித்துக் கொண்டு இருந்தோம் என்பதை பட்டியலிட்டு பார்த்தால், நாம் யோசித்துக் கொண்டிருந்த காரியத்திற்கும் நம் வாழ்வில் நடக்கிற காரியத்திற்கும் தொடர்பை நம்மால் உடனே உண்டாக்கிவிட முடியும். பல வருடங்களாக தவறாமல் தேவாலயம் சென்று வந்து கொண்டிருந்தேன். சிந்தனைக்கும் நம் வாழ்விற்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பதை யாருமே எனக்கு கற்றுத்தரவில்லை. என் மனதில் வரும் சிந்தனைகளை நானாக தேர்ந்தெடுக்கலாம் என்பதை அறியாமல் இருந்தேன். தவறான ஒரு யோசனை வந்தால் அதையே சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நான் சற்றும் அறியாமல் இருந்தேன். நமது அன்றாட வாழ்வில் உதவியாக இருக்கும் காரியங்கள் நம் ஆலயங்களில் சரியாக கற்றுத்தரப்படாமல் வாரந்தோறும் நாம் ஆலயம் சென்று வருவது நாம் வெட்கப்பட வேண்டிய காரியம் என்று நினைக்கிறேன். உபதேசங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும். உபதேசத்தை நன்கு அறிந்திருக்க வேண்டும், ஆனால் வாழ தெரிந்திருக்க வேண்டும். நம் சிந்தனையை அடக்கி ஆள தெரியாவிட்டால் நாம் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்பும் வாழ்க்கையை வாழ முடியாது. நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்று, எல்லா காவலோடும் இதயத்தை காத்துக்கொள், அதில் இருந்து ஜீவ ஊற்று புறப்படும். நாம் இப்போது கவனிக்க வேண்டிய சில குறிப்புகள். இதயத்தை காப்பது உங்கள் வேலை. சொல்லுங்கள், இது என் வேலை. இதை இப்படியும் சொல்லலாம், மனதை காத்துக்கொள். உள்ளான வாழ்க்கை, நமக்குள்ளே என்ன நடக்கிறது, சிந்தனைகளில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம் சுபாவத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சிந்தனை சுபாவத்தை பிறப்பிக்கும்.
உங்கள் சுபாவமே உங்களது உயர்வை நிர்ணயிக்கும் என்ற வாக்கியத்தை நீங்கள் நிச்சயம் கேட்டிருப்பீர்கள். அதாவது நம் வாழ்வில் எவ்வளவு உயரலாம் என்பதை நம் சுபாவமே நிர்ணயிக்கிறது. எல்லா காவலோடும் இதயத்தை காத்துக்கொள். முழு கவனத்தோடு ஒன்றை நாம் செய்தால், ஒரு முறை செய்தால் அது போதாது, நாம் அதையே திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று பொருள். நான் இதை தைரியமாக சொல்ல முடியும், உயிரோடு இருக்கும் வரைக்கும் என்னதான் ஆவிக்குரியவர்களாக இருந்தாலும் உயிர் உள்ள வரைக்கும் அனுதினமும் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து சாத்தான் நம் சிந்தனையில் தவறான எண்ணங்களை விதைப்பான். அந்த தவறான எண்ணங்களை நாம் தகர்த்தெறிந்து நமக்கும் தேவ ராஜ்யத்துக்கும் பிரயோஜனமான எண்ணத்தை சிந்திப்பதை தேர்ந்தெடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஆரம்பத்தில் நம்மால் சாதிக்க முடியாததைப் போல தோன்றும், மிகப்பெரிய கஷ்டம் போல தோன்றும். ஏனென்றால் பல வருடமாக நம் சிந்தனையை அலைய விட்டு விட்டோம். பல தீய மனப்பழக்கங்கள் உண்டு. இதனால் நம் சிந்தனைகள் மாற வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள துவங்கும் போது நாம் சிந்திக்க கூடாது என்று தவிர்க்கும் காரியம்தான் முதலாவது நம் சிந்தனைக்கு வரும். நீங்களும் என்னை போல இருந்திருப்பீர்கள் என்றால் சலிப்படைவீர்கள், ஐயோ. ஆனால் ஒன்று, தொடர்ந்து அதை தவிர்த்து தேவ வசனம் வாசித்து ஜெபித்து கொண்டு உறுதியாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாய் நாளுக்கு நாள் அவைகள் மாற்றமடைந்து கொண்டே இருக்கும். சாத்தான் நம்மை தாக்குவதை நிறுத்தி விடுவான் என்று நாம் சொல்லவே முடியாது. ஆனால் தவறான எண்ணங்களுக்கு நம் சிந்தனையின் கதவை அடைக்க நம்மால் சாத்தியமாகும். எல்லா காவலோடும் இதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தில் இருந்து ஜீவ ஊற்று புறப்படும். இயேசு மரித்து நமக்கு வாழ்க்கையை தந்திருக்கின்றார். ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையை அவர் நமக்கு தந்திருக்கிறார். நாம் கிறிஸ்தவர்களாகும் போது கிறிஸ்தவன் என்ற போர்வையில் நமது பழைய பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு இருக்க வேண்டும் என்கிற அவசியமே இல்லை. இனி நம்மிடம் இருப்பது சாதாரண பிரச்சனைகள் அல்ல, இப்போது கிறிஸ்தவ பிரச்சனை. இப்போது இருப்பது வெறும் சாதாரண அங்கலாய்ப்பு அல்ல, இப்போது கிறிஸ்தவ அங்கலாய்ப்பு. உலகத்தில் நமக்கு சோதனைகளும் உபத்திரவங்களும் வரும் என்பதை ஏற்கனவே நாம் அறிவோம். ஆனால் அப்போஸ்தலர் பவுல் செய்த ஜெபம் மிக அருமையானது. நான் இந்த சரீரத்தில் இருக்கும்போதே என்னை மரித்தோரில் இருந்து எழும்ப பண்ணும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவரையும் அறிவதே என்னுடைய உறுதியான நோக்கமாயிருக்கிறது. ஆக பவுல் சொல்கிறார், நாம் உலகத்தில் இருக்கின்றோம், உலகத்தில் நமக்கு உபத்திரவம் இருக்கும். பழகுவதற்கு கடினமான மக்கள் இவ்வுலகில் இருக்கத்தான் போகிறார்கள், ஏமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும், இழப்பு சோகம் வரும். ஆனால் கிறிஸ்துவினாலும் அவரது உயிர்த்தெழுந்த வல்லமையினாலும் இந்த பிரச்சனைக்கு மேலாக அவரில் நமக்கு ஒரு இடம் கிடைக்கும்.
நீங்கள் கிறிஸ்தவர்களானால் உங்களுக்கு பிரச்சனையே வராது என்று நான் வாக்கு கொடுக்கவில்லை. ஆனால் அந்த பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ள தேவையில்லை என்று வாக்கு கொடுக்கின்றேன். ஏனென்றால் ஒரு முறை தேவனுக்கு நமது வாழ்க்கையில் அனுமதி கொடுப்போம் என்றால் உன்னை விலக மாட்டார், கைவிடவும் மாட்டார். மலையிலேயும் அவர் உன்னோடு இருப்பார், பள்ளத்தாக்கிலும் உன்னோடு இருப்பார், அக்னியிலும் வெள்ளங்களிலும் உன்னோடு இருப்பார். நம் சிந்தனை மிக முக்கியம். நம் பிரச்சனையை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பது மிக முக்கியம். வேதம் சொல்வதை நாம் நம்ப வேண்டும். சாத்தான் நமக்கு தீமையை நினைக்கும் போது தேவனோ நன்மையாக முடிய செய்வார். ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தால் நம் சிந்தனை எல்லாம் பிற்போக்காக எதிர்மறையாக போகும்போது நம்பிக்கை இல்லை, இது மாறுவது இல்லை. தேவ வார்த்தையை நாம் அறிந்தால் வாய்களை திறந்து தைரியமாக சொல்லலாம், பிசாசு நினைத்த தீமையை தேவன் நன்மையாக்கினார். தீமையாக இருக்கலாம், அப்படியே தெரியலாம், வேதனை இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக தேவன் இதை நன்மையாக முடிய பண்ணுவார். நாம் இப்படி சிந்திக்கும் போது அந்த சூழ்நிலைகளை மேற்கொள்ளும் சக்தி நமக்கு வந்துவிடுகிறது. நம்பிக்கையின்மை இதயத்தை தோயச் செய்யும். நம்பிக்கை இல்லை என்றால் எல்லாமே மூழ்கி போய்விடும். நம்பிக்கையற்றவர்களை தெரிந்து கொள்ளலாம், அப்படியே வாடி வதங்கி போய் இருப்பார்கள். முகம் வாடி கிடக்கும், தோள் தொங்கி கிடக்கும், கை துவண்டு கிடக்கும், பேச்சு செத்து போயிருக்கும், சுபாவம் தோய்ந்திருக்கும். இயேசு சொல்கிறார், நோக்கிப்பார், ரட்சிப்பு சமீபமாய் இருக்கிறது. தேவ காரியங்கள் மேலானவை, பிசாசின் காரியங்கள் கீழானவை. ஆமென். வேதம் நமக்கு கற்பிப்பதை நாம் நினைவு கூற வேண்டும். நாம் தேவனை நேசித்தால் தொடர்ந்து ஜெபிப்போம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். அவர்கள் நல்லவர்கள் அல்ல, ஆனால் தேவன் நல்லவர். ஆனபடியினால் நம் பிரச்சனைகளை அற்புதங்களாக மாற்றிக் கொடுப்பார். நம் துக்கங்களை கொண்டாட்டமாக மாற்றுவார். உற்சாகமாக போதித்து உங்கள் உணர்வுகளை தூண்டிவிட்டு செல்ல நான் முயலவில்லை. இது உண்மை, என் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. கொஞ்ச காலமாக தேவனோடு நடந்து அனுபவித்தவர்கள் இதே சாட்சியை சொல்வீர்கள் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். புதியதாக தேவனோடு நடந்து கொண்டு இருப்பவர்கள் அல்லது இயேசுவோடு வாழ இன்னும் தீர்மானம் எடுக்காதவர்கள் அல்லது பல போராட்டங்கள் மத்தியிலும் இன்று தேவனோடு நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு நான் சொல்கிறேன், சோதனைகள் உபத்திரவங்கள் மத்தியில் நாம் எதை சிந்திக்கிறோம், எதை பேசுகிறோம் என்பதில் நாம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வனாந்தரத்தில் எவ்வளவு காலம் இருக்கப் போகிறோம் என்பதை நாம் அங்கு நடந்து கொள்ளும் விதம் நிர்ணயிக்கிறது. முறையீடு, முடங்கி இரு, துதித்தால் தாக்கப்படுவாய்.
மிக பரிதாபமான ஒரு காரியம். இதை கேட்டுவிட்டு பிறகு செய்தியை நான் தொடர்கிறேன். எதையாகிலும் கேட்டால் எதை சொல்லுகிறீர்கள் தெரியுமா? ஒன்றும் இல்லை. நான் ஒன்றை சொல்லுகிறேன், வெற்றிடமும் ஒரு இடம்தான். மந்தமான சிந்தை உடையவர்கள் ஒன்றுமே யோசிக்காமல் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருப்பவர்கள் பெரும் பிரச்சனைக்குள்ளாக்கும் தவறானதை யோசிப்பார்கள். ஏனென்றால் வெற்றிடங்களைத்தான் சாத்தான் தேடுகிறான். வெற்றிடத்தை அவனுடைய தீய எண்ணங்களினால் நிரப்பி விடுகிறான். சரியானதையை சிந்தித்துக் கொண்டு இருப்போம் என்றால் தவறான சிந்தனைகளினால் சாத்தான் நம்மை நிரப்ப முடியாது. ஹலோ. இதனால் தான் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டே இருங்கள். இதனால் தான் தேவ ராஜ்யத்திற்கு பயனுள்ள சேவைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டியது மிக முக்கியமானது. அதிகமான நேரம் ஓய்வெடுக்க வேண்டும் என்பது முக்கியமானதுதான். ஆனால் சலித்து போகும் அளவிற்கு நேரத்தை வீணாக கழிக்கக்கூடாது. சும்மா உட்கார்ந்து பிறரது குறைகளை யோசித்துக் கொண்டிருக்கும் அளவிற்கு மீதமான நேரம் நமக்கு இருக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ம் ம் இரண்டு கொரிந்தியர் பத்து வசனம் நான்கு ஐந்து. நம் சிந்தனை மற்றும் நம் மனதின் முக்கியத்துவத்தை பற்றி சில உறுதியான அஸ்திவாரங்களை இன்று உங்கள் மனதில் போட விரும்புகிறேன். ஏனென்றால் அனைவருக்கும் இது தெரியும் என்று நானாக நினைத்துக் கொள்ள விரும்பவில்லை. ஒரு காலத்தில் இதை அறியாதிருந்தேன். அப்படியே இதை அறியாதவர்கள் இங்கே இருக்கலாம். நம் வாழ்வில் உள்ள சூழ்நிலைகளுக்கும் நம் சிந்தனைகளுக்கும் சம்மந்தம் இருக்கிறது என்பதை இதுவரை ஒரு முறையும் கேள்விப்பட்டிராத பலர் உலகமெங்கும் இருந்து இந்த டிவி நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் அறிந்திருக்கிறேன். நமது போராயுதங்கள் அனைத்தும் வசனம் நான்கு, யுத்தம் செய்கிறோம். சொல்லுங்கள், போர் செய்கிறேன். நமது போராயுதங்கள் இரத்தம் மாம்சத்திற்கு ஏற்றவைகளாய் இராமல் சாதாரண ஆயுதங்கள் அல்ல, மாம்ச ஆயுதங்கள் அல்ல என்றால் ஆவிக்குரிய ஆயுதமாக இருக்க வேண்டும். சாதாரண ஆயுதங்களை பார்த்து தொட்டு எடுக்க முடியும், ஆவிக்குரிய ஆயுதத்தை பார்க்க முடியாது. எதிரியிடம் ஆயுதத்தை உபயோகிப்போம், ஆனால் காண முடியாது. அதே சக்திதான், ஆனால் கண்களால் அதை பார்க்க முடியாது. இதனால் தான் சரியாக ஆவிக்குரிய யுத்தம் செய்ய கற்றுக்கொள்ளாமல் பலர் இருக்கிறார்கள். அந்த ஆயுதங்கள் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலம் உள்ளவைகளாய் இருக்கிறது.
இந்த அரண் என்பது நம் சிந்தனையை பற்றி சொல்லப்படுகிறது என்பதை அடுத்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றது. பலவித கொள்கை, வாக்குவாதங்கள், தர்க்கங்களை தவிர்க்க வேண்டும். இவையெல்லாம் எங்கே சம்பவிக்கிறது? சிந்தனையில். நீங்கள் உங்களோடு தர்க்கம் செய்திருக்கிறீர்களா? தேவன் உங்களை ஒன்றில் நடத்த நீங்களோ யோசித்து பார்த்து அதை செய்யாமல் இருந்ததுண்டா? தெய்வத்தை பற்றிய பல கொள்கை உண்டு. சிலர் தெய்வத்தை நம்புவதே கிடையாது. நாங்கள் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் தவிர்த்து தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்குகிறோம். வேதத்தில் இருக்கிற அறிவுக்கு எதிரான மேட்டிமை. இந்த இடம் எனக்கு மிக பிடித்தமானது. எல்லா சிந்தனையையும் எல்லா எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்கிறோம். இதை விளக்கமாக உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். இந்த வேதத்தில் உள்ளதை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொண்டாலும் நாம் வெற்றியுள்ள கிறிஸ்தவனாய் இருக்க விரும்பினால் நாம் இந்த வேதத்தை வாசித்து ஆராய வேண்டும். வேத காரியங்களை கற்றுக்கொண்டு அதை தெரிந்து கொள்வதில் அதிக நேரம் நாம் செலவிட வேண்டும். ஒரு முறை ஜெபித்துவிட்டு கூழாங்கற்களை சேகரித்துக் கொண்டு இருப்பவனிடத்தில் வைத்தியம் பார்த்துக் கொள்வதற்கு இங்கே இருக்கிற உங்களில் யாராவது போவீர்களா? போலி பல் டாக்டரிடம் யாராவது போவோமா? இல்லை. யாரிடமாவது நாம் ஒரு உதவியை நாடினால் நன்கு தேர்ந்தவர்களைத்தான் நாடுவோம், நன்கு படித்தவர்களையே நாடுவோம், அனுபவம் மிக்கவர்களையே நாம் நாடுவோம். ஒன்று தெரியுமா? நீங்கள் வந்து பாவ அறிக்கை ஜெபம் செய்யலாம். உண்மையுள்ள இதயத்தோடு ஜெபித்தால் இதயத்தில் இயேசுவை வரவேற்று நேராக பரலோகம் போய்விடலாம். கிறிஸ்துவின் தூய ரத்தத்தினாலும் நீங்கள் இயேசுவை விசுவாசித்து உங்கள் வாழ்வை அவருக்கு தந்ததினாலும். ஆனால் இந்த வேதத்தில் உள்ளதை வாசிக்காவிட்டால் பூமியில் வெற்றியோடு நம்மால் வாழ முடியாது. இந்த வேதத்தில் உள்ளதை வாசிக்காவிட்டால் இந்த பூமியில் வெற்றி உள்ளவர்களாய் நாம் வாழ முடியாது. அதை வாசித்து வாழ்வில் அபியாசப்படுத்த வேண்டும். நீங்கள் கூட்டங்களுக்கும் வரலாம், சபைக்கும் போகலாம், தேவ வார்த்தைகளை எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம், குறிப்புகளை எழுதி வைக்கலாம், முக்கியமான வசனங்களை கோடிட்டு பல வண்ணமிட்டும் நட்சத்திர குறியிட்டும் பெரிய வேத வல்லுநரை போல காண்பித்தும் கொள்ளலாம். இப்படி இருந்தும் ஒன்றும் அறியாதவர்களாக இருக்கலாம். நாம் செய்யும் காரியங்களை பார்த்துதான் நமக்கு வேத அறிவு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஆமென்.
இதை அறிய வேண்டும். இதை அறிய துவங்கும் போது இதற்கு ஒத்துப்போகாத யோசனை நம் சிந்தனையில் தோன்றுமானால் இது பொய் என்று அறிவோம். வஞ்சித்தல் என்பதை அறிவோம். அப்படியானால் பிசாசு நம் வாழ்வில் நுழைய பார்க்கிறான் என்பதை அறிந்து கொள்வோம். அதன் பிறகு ஒரு தீர்மானம் எடுப்போம். அதை சிந்திக்க மாட்டேன். அந்த எண்ணத்தையும் காரணங்களை ஆராய்வதையும் கீழாக்குவோம். நமது எல்லா யோசனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துவோம். சரி, அதை எப்படி சிறைப்படுத்துறது? அதற்காகத்தானே இங்கு வந்திருக்கிறோம். நான் ஒன்றை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். நாம் ஒன்றை சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது வேறொன்றை சத்தமாக அறிக்கை செய்வோம் என்றால் இது அந்த யோசனையை தடுத்து போட்டுவிடும். அந்த சிந்தனைகளை நிறுத்தக்கூடிய நிலையை நீங்கள் இன்னும் அடையவில்லை என்றால் தவறானதை சிந்திக்கும் போதே சரியானதை அறிக்கை செய்யுங்கள். இது அந்த சிந்தனையை தடுக்கும். பிறகு வேறொன்றை நாம் சிந்திக்க முடியும். இதற்காகத்தான் தேவ வார்த்தையை அறிவதும் அதை வாயை திறந்து சத்தமாக அறிக்கை செய்ய கற்றுக்கொள்வதும் மிக முக்கியம். பிசாசு சொல்வான், அவ்வளவுதான், கதை முடிஞ்சுது, உன் வாழ்க்கையை நீயே நல்லா சீரழிச்சுக்கிட்ட, உன் கதை முடிஞ்சு போச்சு. அப்போது எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்றை தெரிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த வசனத்தை அறிக்கை செய்ய வேண்டும். வேதம் சொல்கிறது, தேவன் என் மீது நன்மையான காரியங்களை திட்டமிட்டு வைத்திருக்கின்றார், ஒளிமயமான எதிர்காலம் எனக்கு வைத்திருக்கிறார். வேதம் சொல்கிறது, நான் பின்னானவைகளை விட்டு எனக்கு முன்பாக இருக்கிற நன்மையை நாடி முன்னேறுவேன் என்று. பிசாசே, நீ பொய்யன். நான் பல தவறுகளை செய்திருந்தாலும் எனக்கு எதிர்காலம் உண்டு. நாம் இதை அறியாவிட்டால் இதை அறியாவிட்டால் திகைத்து விடுவோம். ஆ, ஐயோ. நான் போதித்த இந்த காரியங்களை நான் அறிவதற்கு முன் காலையில் எழும்புவேன். அது எப்போது வரும் என்று தெரியாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். மூன்றாவது நாளில், நான்காவது நாளில் எண்ணம் வரும். காலையில் விழிக்கும் போதே இந்த எண்ணம் வந்துவிடும். உனக்கு மன அழுத்தம். என் கணவர் குட் மார்னிங் எப்படி இருக்க என்றால் கவலையா இருக்கேன் என்பேன். நான் சொல்லும் காரியம் யாருக்காவது புரிகிறது? நான் அறிய வேண்டியதை அறியாத காரணத்தால் பிசாசு என்னை கொள்ளை அடித்துள்ளான் என்பது தெரிந்த போது நான் அவன் மீது மிகவும் கோபம் அடைந்தேன். போதனை பிரசங்கங்கள் கேட்பது மிக நல்லதுதான். ஆனால் நாமாகவும் அதை அறிந்திருக்க வேண்டும். மெத்தனமாக இருந்தால் நிச்சயமாக வெற்றி அடைய முடியாது. உங்கள் சிந்தனையில் அரணை கட்ட பிசாசு காத்துக்கொண்டே இருக்கிறான். அவன் பொய்யன். பொய் சொல்லுவான், உண்மையை பலவிதமாக திரித்து கூறுவான்.
எப்படியாவது மக்களை ஏமாற்ற முயல்கிறான். மக்கள் பொய்யையும் நம்பிவிடும்படி அவன் செய்து விடுகிறான். இதுதான் ஏமாற்றுகிறது என்பது. அதாவது உண்மை என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம், ஆனால் அது உண்மையாகவே உண்மை அல்ல. அதே சமயம் நீங்கள் நம்பியதால் அது உண்மையாகத்தான் இருக்கும். அது உண்மையானது அல்ல என்றாலும் நாம் அதை நம்புவதால் அது நமக்கு நிஜமாகி விடுகின்றது. நம்முடைய சிந்தனைகளை நம்மால் மீற முடியாது. மனம் போன போக்கில் மனிதனும் போகிறான். நமக்கு முன் நம் மனம் சென்று ஒரு வாழ்வை உண்டாக்குகிறது. உங்கள் மனம் பிற்போக்கானதாயிருந்தால் பிற்போக்கான வாழ்வையை அடைவீர்கள். மனதில் நம்பிக்கை இல்லையேல் நடத்தையிலும் நம்பிக்கை இருக்காது. வறுமையான சிந்தனை இருக்குமென்றால் வாழ்வும் அப்படித்தான் அமையும். என் பாட்டி வசதியாக இல்லை, என் அம்மாவும் வசதி இல்லை, என் அப்பாவும் வசதி இல்லை, எனவே எனக்கு வசதி இருக்காது என்று நீ நினைத்தால் பிசாசு உன்னை வஞ்சித்து விட்டான். ஏனென்றால் உன் வெற்றி உன் மூதாதையரை சார்ந்தது அல்ல. நாம் இயேசுவை நமது வம்ச வழி இரத்த சம்பந்தப்படுத்திக் கொண்டு ஒரு புதிய வாழ்வை ஆரம்பிக்கலாம். புரிகின்றதா? சாத்தானை தோற்கடிக்கக்கூடிய ஆயுதம் நம்மிடம் உண்டு. ஆனால் நாம் ஆவிக்குரிய போர் செய்கிறோம், சாதாரண போர் அல்ல. நமது ஆயுதங்களும் ஆவிக்குரிய ஆயுதங்கள். இதிலே சாதாரணமாக சண்டை போட முடியாது. சாத்தானை அடிக்க முடியாது, சுட முடியாது, தள்ள முடியாது, கயிறால் கட்டவும் முடியாது, சிறையிலிட முடியாது. சில சமயம் பிசாசை நினைத்தாலே கோபம் வருகிறது. அவனை அப்படியே இப்படி நீங்கள் நினைத்திருக்கிறீர்களா? எரிச்சல் அடைவோம், விரக்தி அடைவோம். எனவே இப்படி நினைக்கின்றோம், என்ன செய்யறதுன்னு தெரியலையே. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் வேதம் வாசிப்பது மட்டுமே. நாம் நினைக்கிறோம், ஸ்தோத்திரம், ஆவிக்குரிய போரை செய்ய போகிறேன் இப்படி சொல்லி குழுவாக சேர்ந்து கொண்டு ஆயத்தமாக நிற்கிறோம். ஓ, உன்னை சபிக்கிறேன் பிசாசே, உன்னை கம்பீர நடை போடுவோம், உனக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. ஒன்று தெரியுமா, என் குரலே தேய்ந்து போகும் அளவிற்கு நானும் அவனை அதட்டினேன். ஆனாலும் பிரச்சனை தீரவே இல்லை. தொண்டை கிழியும் அளவிற்கு அவனை சத்தம் போட்டு பார்த்தேன். அப்போதும் என் வாழ்வின் பிரச்சனை தீரவே இல்லை. <laughs> ஆமாம், பிசாசை எதிர்த்தால் அவன் ஓட வேண்டும் தான். ஆனால் பாதி வசனம் போதாதே. யாக்கோபு நான்கு வசனம் ஏழு சொல்கிறது, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்து பிசாசுக்கு எதிர்த்து நில், அவன் ஓடுவான்.
கவனியுங்கள், இயேசு எப்படி ஆவிக்குரிய போர் செய்தார்? அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு. தினமும் காலையில் இதை யோசிப்பேன். இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியாலும் வல்லமையாலும் அபிஷேகித்தார். அவரோ நன்மை செய்து வந்தார். இதுவே ஆவிக்குரிய யுத்தம். தினமும் காலையில் எழுந்து அன்று நாம் செல்லும் இடங்களில் எல்லாம் பிறருக்கு பிரயோஜனமாக இருக்க முடிவெடுத்தால், நம் வாழ்வில் வேதனையை பொருட்படுத்தாமல் இருந்தால், உங்களை தாக்க சாத்தானால் ஒன்றுமே செய்ய முடியாமற் போய்விடும். ஆனால் நமக்கு உதவியாக இருப்பது என்ன? வீட்டிலேயே இருந்து கொண்டு அழுது ஒரு நிகழ்ச்சியை பாருங்கள். சோகமாக இருங்கள், பிற்போக்காயிருங்கள். பிற்போக்கான சில கிறிஸ்தவர்களோடு போய் மதிய உணவு உண்பதால் அந்நாள் முழுவதும் உள்ள உங்கள் பிரச்சனைகளை அவர்களோடு பகிர்ந்து கொள்கிறீர்கள். எனக்கு தெரியும், உங்களுக்கு இருக்கும் அதே சோதனைகளுக்குள் நானும் கடந்து வந்தவள். ஏன் இதனை எல்லோரும் கேட்கிறபடி சொல்ல வேண்டும் என்று தெரியவில்லை. இதனால் பிரச்சனைகள் மேலும் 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 அதிகம் அதிகமாக இன்னும் அதிகம் அதிகமாகத்தான் பெருகும். சில வேளையில் இவைகள் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவதால் கடந்து போய்விட வேண்டும். நம் சிந்தனைகள் வித்தியாசத்தை உண்டாக்குகிறது. நான் இதை அறிந்தது என் வாழ்க்கையை மாற்றுகிறதாக இருந்தது. என் சிந்தனைகளை என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். என் மூளையில் தோன்றுவதை எல்லாம் நான் யோசித்துக் கொண்டு இருக்க வேண்டியதில்லை என்பதை வெளிப்பாடாக பெற்றுக்கொண்டேன். சிந்தனையை தேர்ந்தெடுக்கலாம். என் சிந்தனைகள் என்னுடைய உணர்வுகளை பாதிக்கிறது, செயல்களை பாதிக்கிறது, முழு வாழ்க்கையையும் பாதிக்கிறது. இது உங்களுக்கு புது சத்தியமாக இருக்கலாம் அல்லது ஏற்கனவே அறிந்ததாகவும் இருக்கலாம். ஆனால் மீண்டும் ஞாபகப்படுத்த வேண்டும். இதை மீண்டும் சொல்கிறேன், சிந்தனை சக்தி வாய்ந்தது. தொடர்ந்து எங்களுடைய இந்த அறிவிப்புகளை பெற்றுக்கொண்டு உங்கள் பிரதிக்கு பதிவு செய்யுங்கள். உங்கள் சிந்தனையை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலம் உங்கள் வாழ்வே சீரடைந்துவிடும்.